வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணத்தில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் பார்க்கலாம். ஒவ்வொரு சொற்றொடரும் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை என்ற அமைப்புடன் இருக்க வேண்டும். பெரும்பாலும் சொற்களில் ஒழுங்குபடுத்துவதற்கு உவமைகளும் பழமொழிகளுமே கொடுக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு: அடியாத மாடு படியாது, ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, எரிகிற வீட்டில் பிடுங்குனது மிச்சம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், துள்ளுகிற மாடு பொதி சுமக்காது, மந்திரம் கால் மதி முக்கால், மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, விதையொன்று போட சுரையொன்று முளைக்காது, நாமொன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும், தன் கையே தனக்குதவி, கெடுவான் கேடு நினைப்பான், அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும், சிறு துரும்பும் பல்குத்த உதவும், புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, இளங்கன்று பயமறியாது, விளையும் பயிர் முளையிலே தெரியும், குன்று முட்டிய குருவி போல, நீதிக்கு போராடாதவன் நடை பிணம், உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ, தூய நெஞ்சினர் துன்பம் செய்யார், வல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும், நுண்ணுதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், உடுக்கை இழந்தவன் கை போல, குன்றின் மேல் எரியும் விளக்கு போல. தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள். ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஒத்தது. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போல் பொதிந்து. பட்டி மண்டபத்துப் பாங்கறிந்து ஏறுமின். திங்கள் அமிழ்து திகழாவின் பாலினது. திங்கள் அமிழ்து திகழ் ஆவின் பாலினது. ஆலம் வேலும் பல்லுக்குறுதி நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. ஆலும் வேலும் பல்லுக்குறுதி நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நாடும் மொழியும் நமதிரு கண்கள். பண்பட்ட பைந்தமிழ் பாழ்பட்டுக் கிடந்தது கடைமடை திறந்தது போல. குரங்கு கைப்பட்ட பூமாலை போல. எறும்பு ஊறக் கல்லும் தேயும். சோழியன் குடுமி சும்மா ஆடாது. சிறுதுளி பெருவெள்ளம். இருதலைக் கொள்ளி எறும்பு போல. யானைப் பசிக்குச் சோளப் பொரியா?
இலைமறைக் காய் போல. பசுவைப் பிரிந்த கன்று போல. நல்லவை ஒருபோதும் தீமை தராது. நுணலும் தன் வாயால் கெடும். உடுக்கை இழந்தவன் கைபோல. கோழி மிதிச்சுக் குஞ்சு முடமாகாது. நாய் வாலை நிமிர்த்த முடியாது. குரைக்கிற நாய் கடிக்காது. இக்கரைக்கு அக்கரை பச்சை. ஆத்திரக்காரனுக்குப் புத்தி மட்டு. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். அரசு அன்று கொல்லும் தெய்வம் நின்று கொல்லும். வாய்ப்பு கிடைத்தால் வானையும் எட்டுவாள் பெண். தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர். கலைஞர்கள் அரசால் கௌரவிக்கப்படுகிறார்கள். பெண் என்ன ஊமையா அடங்கி இருக்க? சரியான ஒலிப்போடு படிக்கும் திறன் வேண்டும். அற்றது பற்று எனில் உற்றது வீடு. அற்றது பற்று எனில் உற்றது வீடு. முத்தமிழுள் நடுவனதாய் விளங்குவது இசைத்தமிழ். இக்காலத்தில் பெண்கள் சிறப்புற்று விளங்குகின்றனர். காந்தியடிகள் உலக உத்தமர் என்று அழைக்கப்படுகிறார். தோழி அன்பின் அவர் சென்றார். உடற்கல்வி பெற்று உடம்பை வளர்ப்போம். கபிலர் பாரியைக் கண்டு பாடிப் பரிசு பெற்றார். பிற்பட்ட மாணவர் விடுதி பத்து கட்ட அனுமதி. கோவலன் மனைவி கண்ணகி மதுரையை எரித்தாள். அளவோடு உண்டால் நீண்ட நாள் வாழலாம். சமுதாயம் என்பது மக்களின் தொகுப்பு. அரசியலில் மலிந்துள்ள முறைகேடுகளை ஒழிக்க வேண்டும். நான் காலையில் எழுந்து குளித்து உண்டு பள்ளிக்குச் சென்றேன். மக்கள் இயற்கை வாழ்வை விட்டு செயற்கை வாழ்வை நாடினர். குடியைக் கெடுக்க வந்த கோடரிக் காம்புகள். தாய்மொழி வழியாகக் கல்வி கற்பதே சாலச் சிறந்தது. சேவல் கூவிப் பொழுது விடிந்து கண் விழித்தான். மணிமேகலை துறவு வாழ்க்கையை மேற்கொண்டாள். நட்பாக இருந்தவன் பகைவனாக மாறினான். உலக மக்களிடையே பலவகையான பிரிவுகளும் பிளவுகளும் இருத்தல் இயற்கை. கூடிப் படித்தல் வேண்டும். முத்தமிழ்க் காப்பியமாம் சிலப்பதிகாரத்தை இளங்கோ இயற்றினார். தேர்தல் வந்ததும் வேட்பாளர் வந்து விடுவர். கல்வி சிறந்த நாட்டில் நாட்டில்தான் வளங்கள் பெருகும்.
அடினும் ஆவின்பால் தன்சுவை குன்றாது. கையுள் கள கையும் களவுமாய் திருடன் பிடிபட்டான். பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத நாடு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சுவரை வைத்தே சித்திரம் எழுத வேண்டும். அக்கம் பக்கம் பார்த்து பேசு. யாதும் ஊரே யாவரும் கேளிர். வெள்ளம் வரும் முன்னரே அணை கட்ட வேண்டும். பதறிய காரியம் சிதறிப் போகும். கழுதை அறியுமா கற்பூர வாசனை? உழைப்பு ஒன்றே உயர்வை தர முடியும். கரிகாற் சோழன் கல்லணையை கட்டினான். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தியானம் மன அமைதிக்கு சிறந்த மருந்து. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். ஆசிரியர் செய்யுள் நன்கு புரியும்படி கற்பித்தார். கிறித்தவ சமய தமிழ்க் காப்பியம் தேம்பாவணியாகும். கயல்விழி தொலைக்காட்சியில் செய்தி வாசித்தாள். திருக்குறள் நன்னெறி காட்டும் நூலாகும். உழைப்புக்கு தகுந்த உணவு முறை இருக்க வேண்டும். அழுத பிள்ளை பால் குடிக்கும். மனை சிறக்க மங்கையர், நாடு சிறக்க நங்கையர். மாணவர்கள் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். இலக்கண நூலான தொல்காப்பியம் தொன்மை வாய்ந்தது. சங்க காலத்தில் இசைத்தமிழ் சிறப்புடன் திகழ்ந்தது. நக்கீரன் குற்றம் குற்றமே என்றான். தமக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்தல் வாழ்ந்த செம்மல். வள்ளுவர் குறளை இயற்றித் தந்தார். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். அண்ணா அரசியல் வாழ்வில் அடக்கத்தையே விரும்பி விரும்பியவர். மயில் தோட்டத்தில் தோகை விரித்து ஆடியது. உமது தமிழ் முரசு ஆகட்டும். கேட்டினும் உண்டு ஓர் உறுதி. தமிழர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ்ந்தனர். என் கடன் பணி செய்து கிடப்பதே. சான்றோர் என்பவர் பிறருக்குச் சான்றாக அமைந்தவர். Thank you.